ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி அளவை பாருங்க. ஒரு நாளைக்கு தேவையான ஒட்டுமொத்த விட்டமின் சி அளவை ஒரே நெல்லிக்காயில நம்ம பெற முடியும். 2 ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். ஏன் நான் நெல்லிக்காயை வலியுறுத்தி சொல்றேன் அப்படின்னா, நெல்லிக்காய் வெறும் விட்டமின் சி மட்டும் கொடுக்கறது இல்ல. நெல்லிக்காய் சித்த மருத்துவத்தில் காய கல்பமாக பேசப்பட்ட ஒரு மருந்து. காய கல்பம்னா ஏதோ மேட்டர் பொருள் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அதை வந்து நம்ம ஆளுங்க கெடுத்து கூட்டிச்சவராக்கிட்டானுங்க அந்த வார்த்தையை. ஏதோ காயகல்பம் அப்படின்னா அது வந்து ஒன்லி செக்ஸ் மருந்து அப்படின்னு, அப்படி கிடையாது. காயகல்பம் அப்படின்னா உடலை உறுதிப்பட வைத்திருக்கிற, நரை திரை மூப்பிலிருந்து பாதுகாக்கிற ஒரு பொருள் தான் நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காயை வந்து இப்ப சீசன் வந்து மே ஜூன் ஜூலை எல்லாம் கொத்து கொத்தா கிடைக்குது. எல்லா இடத்துலயும் நெல்லிக்காய் விளைந்து கிடைக்கிறது. நாம தேடி தேடி வாங்கணும் இந்த நேரத்துல. ஏன்னா அந்த நெல்லிக்காய் வந்து ஒரு விட்டமின் சி மட்டும் கொடுக்கறது இல்ல, அதுல இருக்க ஃபீனாலிக் காம்பவுண்ட், அதுல இருக்கக்கூடிய டெர்பினாய்ட்.